கலவைகள். நிறப்பதிவியல் முறை. இந்த பாடத்தை கற்பதன் மூலம் நாங்கள் பின்வரும் தேர்ச்சியை பெற்றுக்கொள்வோம். நிறப்பதிவியல் முறை, நிறப்பதிவியல் முறையின் முக்கிய அம்சங்கள். நிறப்பதிவியல் முறை. ஆவிப்பரப்பற்ற பதார்த்தங்களை ஒன்றிலிருந்து ஒன்று வேறு பிரித்து அறிவதற்கு நிறப்பதிவியல் முறை பயன்படுகின்றது. இதற்கென செல்லுலோசு தாள் பயன்படுத்தப்படும். எமது பாடசாலையில் நாம் பயன்படுத்துகின்ற வடிதாள் ஒரு வகையான செல்லுலோசு தாள் ஆகும். இதனையும் நாம் பயன்படுத்த முடியும். ஆவிப்பரப்பற்ற கரைப்பான்களை கரைப்பதற்கு அசெட்டோன், ஈதர், எதைல் ஆல்கஹால் போன்ற கரைப்பான்கள் பயன்படும். கலவையில் உள்ள கூறுகள் கரைப்பானில் கரைந்து கடதாசியின் ஊடாக மேல்நோக்கி அசையும் பொழுது கடதாசியினால் ஏற்படும் ஈர்வையை அடிப்படையாக கொண்டு இவை பிரியும். மாணவர்களே, நாம் இப்போது நிறப்பதிவியல் முறை செய்யப்படுகின்ற அடிப்படையான உபகரண அமைப்பொன்றை அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். இங்கு பரிசோதனை குழாய் அல்லது கொதிகுழாய் பயன்படுத்தப்பட முடியும். கீழ்ப்பகுதியிலே கரைப்பானானது அமைந்திருக்கும். இப்போது கடதாசி கீலத்தின் மீது நாம் அவதானிக்க வேண்டிய பதார்த்தத்தினுடைய செறிவான புள்ளியொன்று இடப்படும். இங்கு நாம் பச்சையத்தை பயன்படுத்துவதன் காரணமாக பச்சையச் சாற்றினுடைய செறிவான புள்ளியானது இடப்படுகிறது. இப்போது கடதாசி கீலம் கரைப்பானின் ஒரு பகுதியில் அமிழ விடப்படுவது கரைப்பானானது மெது மெதுவாக மேல் நோக்கி உயரும். அவ்வாறு மேல் நோக்கி உயரும் சந்தர்ப்பத்திலே பச்சையத்தினுடைய கூறுகள் மேல் நோக்கி அசைவதை காண முடியும். கடதாசியினுடைய ஈர்வை இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பச்சையத்தில் உள்ள கூறுகளை பிரித்தறிதல். மாணவர்களே, அன்றாட வாழ்வில் நாம் வெவ்வேறு நிறங்களையுடைய பூக்கள், இலைகள், தாவரங்களை அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். சூரிய ஒளியானது ஏழு நிறங்களை கொண்ட ஒரு கலவையாகும். இவ்வாறே தாவரங்களின் வெவ்வேறு பகுதிகளின் நிறங்களுக்கு காரணம் தாவரத்தில் அமைந்துள்ள நிறப்பொருட்களாகும். பூக்கள் விசேட வகையான நிறப்பொருட்களை கொண்டுள்ளன. இவையே பூக்களுக்கு அழகான நிறத்தை வழங்குகின்றன. இன்று நாம் தாவர இலையிலே காணப்படுகின்ற பச்சையத்தில் அமைந்துள்ள நிறப்பொருட்களை நாம் அவதானிக்கப் போகின்றோம்.
இதற்கென நாம் பரிசோதனை ஒழுங்கமைப்பொன்றை தயாரிப்போம். பரிசோதனைகளின் போது நாம் கண்ணாடி அணிந்து கொள்வது அவசியமாகும். அத்துடன் குறிப்பை பெற்றுக் கொள்வதற்காக அதற்கென அமைக்கப்பட்ட புத்தகத்தையும் நாம் பயன்படுத்த வேண்டும். வடிதாள் அல்லது ஒற்றும்தாள், இதையில் அல்கஹோல், கிண்ணம், குச்சி, உரலும் உலக்கையும், அளவுச்சாடி, கண்ணாடி முகவை. அத்துடன் நாம் ஏனைய உபகரணங்களாக இவற்றை நாம் பயன்படுத்தப் போகின்றோம். முதலில் பசலி இலைகளை நாம் தெரிவு செய்வோம். அதனை சிறு சிறு துண்டுகளாக ஆக்குவோம். சிறு சிறு துண்டுகளாக ஆக்கப்பட்ட பசலை இலையானது உரலும் உலக்கையினதும் உதவியுடன் நன்றாக அரைக்கப்படும். அரைப்பதற்கென நாம் நீரை பயன்படுத்துவோம். அரைக்கின்ற முறையை இங்கு அவதானிப்பது அவசியமாகும். இவ்வாறு அரைத்து எடுக்கப்பட்ட கலவையானது முகையொன்றிலே ஊற்றி போதுமளவான நேரத்திற்கு அடைய விடப்படும். இப்போது நாம் முகவையிலே கலவையை ஊற்றுவோம். அடைவதற்காக போதிய அளவு நேரத்தை நாம் வழங்குவோம். குறித்த அளவு நேரத்தின் பின்னர் நாம் வைத்திருக்கின்ற வடிதாளை ஒரு கீலமாக வெட்டுவோம். வெட்டியெடுக்கப்பட்ட வடிதாளை பரிசோதனை குழாயின் அளவிற்கு ஏற்றவாறு குச்சியிலே சுற்றுவோம். அளவு எமக்கு சரியாக கிடைத்திருக்கின்றது. புள்ளி இடப்பட வேண்டிய அளவை நாம் வரைந்து கொள்ளுவோம். அத்துடன் பெறப்பட்ட கரைசலில் இருந்து செறிவான ஒரு புள்ளியை, அதாவது பச்சைய புள்ளியை வரைந்த கோட்டின் மீது நாம் விட்டுக் கொள்ளுவோம். எதையில் அல்கஹோலை பரிசோதனை குழாயினுள்ளே ஊற்றி வடிதாளை மட்டுமட்டாக தொடுகையுறும் வண்ணம் வைப்போம். இப்போது பச்சையம் எதையில் அல்கஹோலில் சிறிது சிறிதாக கரைந்து மேல் நோக்கி எழுவதை நாம் காண்கின்றோம். அதாவது அல்கஹோலானது பச்சையத்தில் உள்ள நிறங்களை பிரித்து செல்லுகின்றது. மெதுவான இயக்கத்தின் மூலமாக நாம் இதனை தெளிவாக அவதானிக்க முடியும். பச்சையத்தில் காணப்படுகின்ற வெவ்வேறு முறைகள் நிற பகுப்பியலின் மூலம் இவ்வாறு பிரிக்கப்படுகிறது.
நிறப்பொருட்கள் மெதுமெதுவாக மேல் நோக்கி அசைவதையும் தெளிவாக வேறுபடுத்தப்பட்டு இருப்பதையும் இங்கு அவதானிக்க முடியும். நாம் இன்று பச்சையத்தை எவ்வாறு பிரித்தெடுப்பது என்பது பற்றி கற்றிருக்கிறோம். இப்போது வடிதாளை நன்றாக உலர்த்தவிட்டு அவதானிக்கின்ற போது பிரிக்கப்பட்ட நிறங்களை நாம் தெளிவாக இனம் காண முடியும். நிறப்பதிவியல் முறையின் பயன்பாடுகள். நீரில் உள்ள நச்சு இரசாயன பதார்த்தங்களை பிரித்தறிதல், உணவில் உள்ள கேடு விளைவிக்கும் பதார்த்தங்களை அறிதல், தாவரங்களில் உள்ள தொழிற்பாடுடைய சேர்வைகளை இனம் காணல். வேறு பிரித்தறிதல் முறையின் பயன்பாடுகள். கடல் நீரிலிருந்து உப்பு பிரித்தெடுப்பு, சாரா எண்ணெய் பிரித்தெடுப்பு, கடல் நீரில் இருந்து உப்பு பிரித்தெடுப்பு. மாணவர்களே, நாம் இப்போது உப்பு பிரித்தெடுப்பு முறையை அவதானிக்கின்றோம். எமது பிரதேசத்தில் ஆனையிறவிலே இடம்பெறுகின்ற உப்பு பிரித்தெடுப்பு முறை இதுவாகும். உப்பு பிரித்தெடுப்பதற்கென விசேடமாக அமைக்கப்பட்ட பாத்திகள் இங்கு காணப்படுகின்றன. இப்பாத்திகளிலே நீரானது பிரித்து எடுக்கப்படுகிறது. பிரித்து எடுக்கப்பட்ட நீரானது சூரிய வெப்பத்தின் காரணமாக ஆவியாகிறது. இதன்போது கரைசலின் செறிவானது மேன்மேலும் அதிகரிப்பதை நாம் காண்கின்றோம். உப்பு பிரித்தெடுப்பின் போது மூன்று பாத்திகள் பயன்படுத்தப்படுகின்றன. இம்மூன்று பாத்திகளிலே கடல் நீர் பாய்ச்சுதல் அல்லது அலைகள் மூலமாக ஆழமற்ற பெரிய பாத்திகளில் நிரப்பப்பட்டு சூரிய வெப்பம் மூலமாக ஆவியாக விடப்படும். ஆரம்ப உப்பின் செறிவை போல இரு மடங்கு செறிவு அதிகரிக்கும் போது முதலாவது பாத்தியினுள் கல்சியம் கார்பனேட்டு பளிங்குகளாக வீழ்வடிவடையும். இரண்டாவது பாத்தியில் இந்த நீரை இடைத்தர அளவுடைய பாத்திகளை நோக்கி பாயவிடப்படும். அப்பாத்திகளில் கரைசலில் உள்ள நீர் மேலும் ஆவியாகுவதனால் ஆரம்ப உப்பின் செறிவைப் போல் நான்கு மடங்கு செறிவு அதிகரிக்கும் போது அதிலுள்ள கல்சியம் சல்பேட்டு வீழ்வடிவாகும். இதனைத் தொடர்ந்து மூன்றாவது பாத்தியினுள் நீரானது மாற்றிவிடப்படுகிறது. மூன்றாவது பாத்தியினுள்ளேயே உப்பு படிவடையும். உப்பு படிவடைந்த பின்னர் எஞ்சிய பதார்த்தத்திலே மக்னீசியம் சல்பேட்டு, மக்னீசியம் குளோரைட்டு போன்ற பதார்த்தங்கள் படிவடைய தொடங்கும். இதன் காரணமாக சோடியம் குளோரைட்டு அல்லது உப்பு படிவடைந்த பின்னர் இத்திரவமானது வெளியேற்றப்படுகின்றது.
வெளியேற்றப்படுகின்ற இத்திரவம் செறிந்த தாய்க்கரைசல் என அழைக்கப்படும். மூன்றாவது பாத்தியில் படிவடைந்துள்ள சோடியம் குளோரைட்டானது தனியாக எடுக்கப்பட்டு வேறு இடத்திலே குவிக்கப்படும். இது கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் வரையிலே அவ்வாறே அமைந்திருக்க விடப்படும். காரணம், மக்னீசியம் சார்ந்த உப்புக்கள் கிடைக்கும் போது அவை கசிந்து கீழ்ப்பகுதியிலே படிவடைய நாம் தூய்மையான உப்பை பெற்றுக்கொள்ள முடியும். உப்பு ஒரு பெறுமதியற்ற வளமாகும். சார எண்ணெய் பிரித்தெடுப்பு. தாவரம் மற்றும் விலங்குகளில் இருந்து பிரித்தெடுக்கப்படும் ஆவி பரப்பு கூடிய சேர்வை சார எண்ணெய் எனப்படும். உதாரணம், கருவா இலை எண்ணெய், கருவா பட்டை எண்ணெய், சிட்ரனெல்லா புல் எண்ணெய், மிளகு எண்ணெய், ஏலக்காய் எண்ணெய், சாதிக்காய் எண்ணெய், கராம்பு எண்ணெய், யூக்கலிப்டஸ் எண்ணெய். மாணவர்களே, நாம் ஏற்கனவே கருவாப்பட்டை எண்ணெய் எவ்வாறு தயாரிப்பது என்பது பற்றி கற்றிருக்கிறோம். அதனை இப்பகுதியிலே நினைவு கூர்வது பிரதானமாகும். சார எண்ணெய் பிரித்தெடுப்பிற்கு கொதிநீராவி காய்ச்சி வடித்தல் மற்றும் கரைப்பான் பிரித்தெடுப்பு ஆகிய முறைகள் பயன்படுகின்றன. கொதிநீராவி காய்ச்சி வடிப்பு மூலம் சார எண்ணெய் பிரித்தெடுப்பு. மாணவர்களே, நாம் எமது பாடப்பரப்பிலே அமைந்துள்ள பிரித்தெடுப்பு முறையின் உபகரண அமைப்பை நாம் அவதானிக்கின்றோம். இங்கு கொதிநீராவி பிறப்பாக்கியின் மூலமாக கொதிநீராவி பிறப்பிக்கப்படும். பிறப்பிக்கப்படுகின்ற கொதிநீராவியினுடைய உயர் வெப்பநிலையின் காரணமாக கருவா எண்ணெயின் கலங்களில் இருந்து சார எண்ணெயானது பிரித்தெடுக்கப்பட்டு ஆவி நிலையிலே செலுத்தப்படும். இவ் ஆவி நிலையானது ஒடுக்கியிலுள்ள குளிர்ந்த நீரின் காரணமாக ஒடுக்கப்பட்டு சார எண்ணெயாக பிரித்தெடுக்க முடியும். இச்சார எண்ணெயிலே நீரும் எண்ணெயும் கரைந்த நிலையில் காணப்படும். இதனை ஒடுக்கிகளை பயன்படுத்தி அல்லது கரைப்பான் பிரித்தெடுப்பு முறையின் மூலமாக நாம் தூய்மையான கருவா இலை எண்ணெயை பெற்றுக்கொள்ள முடியும். தாவரங்களும் எண்ணெய் காணப்படும் பகுதிகளும். வெட்டிவேர், அதாவது நன்னாரி தாவரத்தினுடைய வெட்டிவேர் இதிலே எண்ணெய் காணப்படும் பகுதி வேர். சந்தன மரத்திலே தண்டில் எண்ணெய் காணப்படுகிறது. கருவா, தண்டின் பட்டை, இலை மற்றும் வேர் ஆகியவற்றில் வெவ்வேறு வகையான எண்ணெய்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சிட்ரனெல்லா புல்லு, இதிலே இலையின் மூலமாக எண்ணெயை நாம் பெறலாம். லெமன் புல், இதிலே இலை. யூக்கலிப்டஸ் இலை. யூக்கலிப்டஸ் ஆனது தற்போது எமது பிரதேசத்தில் காணப்படாத நிலையிலே உள்ளது. காரணம், இம்மரமானது தரையிலிருந்து அதிகளவு நீரினை அகத்துறிஞ்சி விரைவாக ஆவியாக்கும் இயல்பை கொண்டிருப்பதாகும். கராம்பு அரும்பிலே இருந்து நாம் எண்ணெயை பெற்றுக்கொள்ள முடியும். இதனையே நாம் வாசனை பதார்த்தமாக உணவில் சேர்ப்பதற்கு பயன்படுத்துகின்றோம். ரோசா மல்லிகை பூக்களிலே இருந்து எண்ணெய் பிரித்தெடுக்கப்படுகிறது. லெமன் அதாவது எலுமிச்சம்பழம், இங்கு பழத்திலிருந்து நாம் எண்ணெயை பெறுகிறோம். தோடம்பழம் அல்லது எண்ணெயினுடைய பழத்தின் தோலினை விளக்கிற்கு முன்பாக வைத்து நாம் அழுத்தும் போது அங்கு எண்ணெய் துளிகள் பறந்து விளக்கு பொறியாக எரிவதை நாம் அவதானிக்க முடியும். இதனை நாம் வீட்டிலே செய்து பார்க்க இயலும். சாதிக்காய், இதனை நாம் கேக் தயாரிப்பிலே பயன்படுத்துகிறோம். இதில் விதையில் இருந்து எண்ணெய் பிரித்தெடுக்கப்படுகிறது. கரைப்பான் பிரித்தெடுப்பின் மூலம் சார எண்ணெய் பிரித்தெடுப்பு. ஈதர், குளோரோபோம், தொலுயின் போன்ற சேதன கரைப்பான்கள் சார எண்ணெய் பிரித்தெடுப்புக்கு பயன்படுகிறது. தாவரத்தின் பகுதிகளை கரைப்பானில் கரைத்து குலுக்கும் போது சார எண்ணெய் கரைப்பானில் கரையும். பிரித்தெடுக்கப்படும் கரைசலை ஆவியாக்குவதன் மூலம் சார எண்ணெய் பிரித்தெடுக்கப்படும். சில தாவரங்களில் தாவர பகுதிகளை உரிய அமுக்கத்தின் கீழ் செலுத்துவதனால் ஆவி பரப்புள்ள திரவங்களை பெற முடியும். இந்த பாடத்தை கற்றதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற்பேறுகளை பெற்றுக்கொண்டோம். மாணவர்களே, நாம் இன்று நிறப்பதிவியல் முறை பற்றியும் அவற்றின் பயன்பாடுகள் பற்றியும் தொழிற்சாலை ரீதியில் சார் எண்ணெய் பிரித்தெடுப்பு பற்றியும் கற்றோம். மீண்டும் அடுத்த அலகில் சந்திப்போம். நன்றி.